குற்றம் செய்வார்கள் என்று உன்னத நோக்கத்திற்காக உங்களுக்காக உழைத்திட இதோ எங்கள் ஐயா எங்கள் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிற அண்ணன் செந்தமிழன் அவர்கள் சின்னத்திற்காக வாக்கு சேகரிக்க உங்கள் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார். அன்பு உறவுகளே, வாக்கு செலுத்துங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman உழைத்திட ஒரு வாய்ப்பு கிட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
போக்குவரத்து தடைக்கு காரணம் காவல்துறை மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த பொதுமக்களுக்கு எந்த இடையூறு பண்ணாம அவங்களை கிளியர் பண்ணி விட்டுருங்க. நாங்க நடந்து வேணாலும் கூட போய் மனு கொடுத்துருவோம். போக்குவரத்து தடைக்கு காரணம் காவல்துறை மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த பொதுமக்களுக்கு எந்த இடையூறு பண்ணாம அவங்களை கிளியர் பண்ணி விட்டுருங்க. நாங்க நடந்து வேணாலும் கூட போய் மனு கொடுத்துருவோம்.
இன்று கோவை மாவட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி கலாமணி ஜெகநாதன் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக கட்சி உறவுகளுடன் வாகனங்களில் புறப்பட்ட போது ஆரம்ப நிலையிலிருந்தே தடுத்து நிறுத்தி கடும் நெருக்கடி கொடுத்தது காவல்துறை. ஆனால் சிறிதும் சோர்வடையாமல் களத்தில் வேட்புமனு தாக்கல் செய்வதில் மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தது நாம் தமிழர் கட்சி. தொடர்ந்து நெருக்கடி கொடுக்க நான் தீக்குளிப்பேன் என கட்சியின் பொறுப்பாளர் ஒருவர் பரபரப்பை ஏற்படுத்தினார்.
இதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் செல்வதற்கு தொடர்ந்து அனுமதித்தது காவல்துறை. ஆனால் திடீரென அடுத்த பேருந்து நிறுத்தத்திலேயே மறுபடியும் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டது நாம் தமிழர் கட்சியினர்.
யாருங்க உங்களுக்கு அனுமதி கொடுத்தா? யாருங்க அனுமதி கொடுத்தா? தேர்தல் நடைமுறை விதிமுறை நீங்க மீறுறீங்க.
சார், எல்லாருக்கும் இதே மாதிரி தான். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி மற்றும் காவல்துறையினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பிரதமர் ஐயா மோடி அவர்கள் கோவை வருகையின் போது பள்ளி குழந்தைகள் கூட வரவேற்பதற்காக அனுமதிக்கப்பட்டதே, அதற்கெல்லாம் நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீர்கள் என்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சியினர் முன்வைத்தனர். இந்நிலையில் கை குழந்தையுடன் பெண்களும் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் கோஷம் போட ஆரம்பித்தனர். மறுபக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்களும் இளைஞர் பாசறை நிர்வாகிகளும் களத்தில் ரோட்டில் நின்று காவல்துறைக்கு எதிராக கோஷம் போட ஆரம்பித்தார்கள். இந்நிலையில் கோவை மாவட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வகாப் அவர்கள் களத்திற்கு வந்து காவல்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பாஜக உள்ளிட்ட இதர கட்சி வேட்பாளர்களுக்கு நீங்கள் இப்படித்தான் நடந்து கொள்வீர்களா என அதன் பிறகு வேட்பாளர் திருமதி கலாமணி ஜெகநாதன் அவர்கள் வந்து ஒரு வேண்டுகோள் வைத்தார்.
நான் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். நாங்க ஒரு பொறுமையா ஒழுக்கமா தான் போயிட்டு இருக்கோம். ஆனா காவல்துறை வந்து தொடர்ந்து எங்களுக்கு இடையூறு பண்ணிட்டே இருக்காங்க. எங்கனால வந்து மக்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்கள். சரிங்களா? எதா இருந்தாலும் நாங்க பேசி தீர்த்துக்கலாம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. நாங்க வந்து பொதுமக்களுக்கு வேண்டியதை இத்தனை பாடுபடுறோம். அவங்களுக்கு இவ்வளவு வருத்தணும்னால எங்களுக்கு கனவே கிடையாது.
4 கிலோமீட்டர் டிராபிக்கா இருக்குதும்மா.
எதா இருந்தாலும் பேசிக்கலாம். நாங்க நடந்தே வேணாலும் போய்க்கிறோம். தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு வந்து பிஜேபியோட அராஜகம் வந்து மத்த கட்சிகள்ல போகும்போது நீங்க அதை தடுக்க மாட்டேங்கிறீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தார், மோடி ஐயா வந்தார்கள். அப்ப வந்தப்ப இத்தனை டிராபிக் பண்ணீங்க, காலேஜ் ஸ்கூலு எல்லாத்தையும் மதியம் விடுமுறை விட்டீங்க, அந்த ரோடு அடைச்சு வச்சிருந்தீங்க. அப்ப அவங்க பண்ணல, நாங்க பண்ணக்கூடாதுங்களா? நாங்க நேர்மையா நியாயமா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஓரமா போயிட்டு இருந்தோம் நாங்க. அங்கிருந்து தொடர்ந்து அவங்க தான் தொல்லை கொடுத்து இத்தனை போக்குவரத்துக்கு இடையூறுக்கு அவங்க காவல்துறை தான் ரொம்ப காரணம்.
ஏமா 4 கிலோமீட்டர் டிராபிக்கா நிக்குது, அது சொல்ல சொல்லுங்க.
பொதுமக்கள் தான் ரொம்ப பாதிப்படைகிறாங்க.
4 கிலோமீட்டர் டிராபிக் நிக்கிறேன்னு
4 கிலோமீட்டர் நிக்குதுமா அங்க. 4 ரோடு லாக் ஆகி நிக்குது.
நாங்க பாதிப்படைஞ்சாலும் பரவாயில்ல, பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் அடையக்கூடாது.
வீட்டை விட்டு வெளியே வந்ததுல இருந்து இடைஞ்சல் போலீஸ்காரங்க.
தயவு செஞ்சு காவல்துறை எங்க கூட பேசி தீர்த்துக்கலாம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ணாதீங்க. வயசானவங்க, மருத்துவமனைக்கு போறவங்க, குழந்தை வச்சிருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. நாங்க நாம் தமிழர் கட்சி இதுக்கு எந்த காரணமும் கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க இந்த போக்குவரத்து தடைக்கு காரணம் காவல்துறை மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த பொதுமக்களுக்கு எந்த இடையூறு பண்ணாம அவங்களை கிளியர் பண்ணி விட்டுருக்கேன். நாங்க நடந்து வேணாலும் கூட போய் மனு கொடுத்துருவோம். சரிங்களா?
4 கிலோமீட்டர் அடைஞ்சு நிக்குதுமா.
பொதுமக்களுக்கு ஆதரவாக பேசி, நாங்கள் வாகனங்களில் செல்வதை கூட விரும்பவில்லை, நாங்கள் நடந்தே சென்று மனு தாக்கல் செய்து விடுகிறோம் என நடக்க ஆரம்பிக்க நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எடுத்த இந்த திடீர் முடிவால் பதட்டமடைந்த காவல்துறை மீண்டும் ஓடிச் சென்று சூழ்நிலையை புரிந்து கொண்ட காவல்துறை ஓடிச் சென்று மறித்து மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர்ந்தது. பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அனைவரையும் ஒன்றன் பின் ஒன்றாக செல்ல அனுமதித்தது காவல்துறை. அனுமதி அளித்ததை தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்ய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி நாம் தமிழர் கட்சியினர் மிகுந்த உற்சாகத்துடன் சென்றனர். மூன்று கட்சி கூட்டணி தனித்து ஓரணி என நாம் தமிழர் கட்சிக்கு களத்தில் தொடர்ச்சியாக இடைஞ்சல்கள் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாது மிகுந்த உற்சாகத்தினுடனே காணப்பட்டனர். பறை இசை மற்றும் கட்சி பொறுப்பாளர்களின் உற்சாக நடனத்துடன் களை கட்டியது வேட்புமனு தாக்கல் செய்யும் இடம். எத்தனை தடை வந்தாலும் அதை தகர்த்து களத்திலே சீறி பாய காத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி என்பது கண்கூடாக தெரிகிறது. இந்த உற்சாகம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் எதிரணிக்கு சற்று கலக்கத்தையே கொடுத்திருக்கும். எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் களத்தில் தனித்தே நிற்பதை மக்கள் வியப்பாகத்தான் பார்க்கிறார்கள். பல கெடுபிடிகள் மற்றும் சுவாரஸ்யங்களுக்கு இடையே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்புமனு தாக்கல் இனிதே நடைபெற்றது.
சங்கே முழங்கு,
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.